ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டி கிரியேஷன் சார்பில் பாலாஜி கேசவன் அவங்களுடைய டைரக்ஷன்ல அசோக் செல்வன் மற்றும் அவந்திகா மிஸ்ராவுடைய நடிப்புல வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எமக்கு தொழில் ரொமான்ஸ். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்த போதே சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆகி அதுவும் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. ஹர்ஷா போலமா பிளாக் காட்டன் சாரியில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஹரியுடைய டைரக்ஷன்ல விஷால், பிரியா பவானி சங்கருடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரத்தனம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் மியூசிக் அமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து இப்போ தியேட்டரில் நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் பிளாக்கான ஒரு திரைப்படம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமாக ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ஆக்ஷன் பிளாக் சீன் வந்து எடுத்திருக்கிறாங்க. அண்ட் அந்த சீக்வன்ஸை வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் மேக்கிங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் ஃபேன்ஸ் எல்லாரும் அதை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரித்துவர்மா இப்போ அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வெக்கேஷனில் இருக்கிறாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கேஷுவலாக ப்ரிட்டி அழகாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை மூன் பிக்சர்ஸ் சார்பில் ஆதம்பவா தயாரித்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அமீர் அவர்கள், சாந்தினி தமிழரசன், இமான் அண்ணாச்சி, ஆனந்த்ராஜ் அவர்கள் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கக்கூடிய நெஞ்சம் முன்னுன்ற லிரிக்கல் வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. பிரியா பிரகாஷ் வாரியர் ரீசெண்டாக அவங்க சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து செம்ம லைக்ஸ் அண்ட் ரீஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஐ ராதிகா அவர்களுடைய டைரக்ஷன்ல இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் THE proof. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சாய் தன்ஷிகா மற்றும் அசோக் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து May 3 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை இப்போ சோஷியல் மீடியாவில் செமையாக வைரலாக போயிட்டு இருக்குது. ரிபா மோனிகா ஜான் பிளாக்ல அண்ட் ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்திருக்கிறாங்க. அதில் ரொம்பவே அழகான செல்ஃபீஸ் அண்ட் அவங்களே வந்து எடுத்துக்கிட்ட செல்ஃப் போர்ட்ரேட் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களோட இன்ஸ்டாகிராமில். அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விவேக் கே கண்ணன் அவங்களுடைய டைரக்ஷன்ல ஜிவி பிரகாஷோடைய நடிப்பில் இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் 13. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சித்துக்குமார் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷ் அவர்களோடு சேர்ந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ படக்குழுவினர் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை பற்றின அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அக்டோபர் 30ஆம் தேதி 2025 ரிலீஸ் ஆகும் தியேட்டரில் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அகிலா பாகவன் இப்போ சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹோம்லியாக, ட்ரெடிஷ்னலாக, அவ்வளவு கேஷுவலாக அழகாக இருக்கிறாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சுசீந்திரன் அவர்களுடைய டைரக்ஷனில் விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வள்ளி மயில். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜய் ஆண்டனி அவர்களோட சேர்ந்து தம்பி ராமையா, பாரதி ராஜா அவர்கள், ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நவம்பர் மந்த் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சம்யுக்தா மேனன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஹாண்டட் நெக் பேட்டர்னில் கவுனில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை செம வைரல் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
பரசுராம் அவங்களுடைய டைரக்ஷன்ல விஜய் தேவரகொண்டா, மிருணால் தாக்கூர் இவங்களுடைய நடிப்புல வெளிவந்த படம் தான் வந்து ஃபேமிலி ஸ்டார். அண்ட் இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 19 crores தான். அண்ட் அதனை தொடர்ந்து படம் ரிலீஸ் ஆகி 1 மந்த்துக்குள்ள ஆனதுனால இப்போ வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் எந்த ஓடிடின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைமில் ரிலீஸ் ஆகியிருக்குது. இன்னைக்கு அதாவது 26 ஏப்ரல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோன்னு ஆல்ரெடி படக்குழு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ ஓடிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஸ்ருஷ்டி டாங்கே இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து வெக்கேஷனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இதே போல் தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.